வணக்கம். இந்த பதிவில் திருக்குறள் அறன் வலியுறுத்தல் அதிகாரத்தில் உள்ள பத்து குறட்பாக்களையும் மொத்தமாக பார்க்க போகிறோம். அறன் வலியுறுத்தல் அப்படின்னா என்ன? நல்ல செயல்களை செய்யுங்க அப்படின்னு வலியுறுத்துதல். அறச்செயல்களை செய்கிறதுனால விளையக்கூடிய நன்மைகள் என்னென்ன? அறச்செயல்களை செய்யாமல் விட்டுட்டா நமக்கு என்ன கிடைக்கும்? அறச்செயல்களை எங்கே செய்யணும், எப்படி செய்யணும், எப்போது செய்யணும்? உண்மையான அறம் அப்படின்னா எது? அறவழிக்கு பொருந்தாதவை அல்லது அறச்செயல்களை செய்வோர் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன? எதை சான்று காட்டி அறச்செயல்களை செய்யுங்கன்னு நம்ம ஒருத்தரை வலியுறுத்தலாம். உண்மையான இன்பம் எது? ஒருத்தன் தன்னுடைய வாழ்நாள் முழுக்க செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்ன? இந்த மாதிரி பத்து குறட்பாக்களில் திருவள்ளுவர் நமக்கு அறிவுரை சொல்கிறாரு. அதனால தான் இந்த அதிகாரத்துக்கு பேர் அறன் வலியுறுத்தல் அப்படின்னு வச்சுருக்காரு. சரி, குறட்பாக்களுக்குள்ளே போகலாம். சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தினூங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. அறம் நமக்கு எல்லா வகையிலையும் சிறப்பை தரும், காசு பணத்தை தரும். இப்படிப்பட்ட சிறப்பு மிக்க அறத்தை விட நமக்கு நன்மையை செய்கிறது வேற என்ன இருக்குது? ஆகவே ஒவ்வொரு நாளும் அறச்செயல்களை செய்வதற்கு மட்டும் மறவாதீர்கள். அறத்தினூங்கு ஆக்கமும் இல்லை, அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. இந்த உலகத்திலேயே அறச்செயல்கள் செஞ்சால் மட்டும்தான் நன்மை கிடைக்கும். ஒருவேளை அதை செய்ய மறந்துட்டோம்னா கேடு தான் வந்து சேரும். அறம் செஞ்சால் நன்மை வரும், செய்ய மறந்துட்டா தீமை வந்து சேரும். ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாயெல்லாம் செயல். ஒருத்தன் முடிஞ்ச வரைக்கும் அறச்செயல்களை செய்யணும், இடைவிடாமல் அறச்செயல்களை செய்யணும், எல்லா இடங்கள்லையும் அறச்செயல்களை செய்யணும், எல்லா வழிகளிலும் எல்லா வகைகள்லையும் அறச்செயல்களை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். மனத்துக்கண் மாசு இலன் ஆதல் அனைத்து அரண் ஆகுல நீரப்பிற. ஒருத்தன் தன்னுடைய மனசளவில் எந்த குற்றமுமே இல்லாதவனாக இருக்கணும், அதுதான் உண்மையான அறம். அதை விட்டுட்டு மனசுக்குள்ளே ஓராயிரம் வஞ்சகங்களை வச்சுக்கிட்டு வெளியில் நல்லவன் மாதிரி வேஷம் போடுறதெல்லாம் அறமாகாது. அது வெறுமனே ஆடம்பரம் மட்டும்தான். அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். அழுக்காறு அப்படின்னா பொறாமை, அவா அப்படின்னா ஆசை, வெகுளி அப்படின்னா கோபம், இன்னாச்சொல் அப்படின்னா கடுஞ்சொல். இந்த நான்கு கெட்ட பழக்கங்களும் அறவழிக்கு பொருந்தாதவை. எனவே அவற்றை விலக்க வேண்டும், தவிர்க்க வேண்டும். யாரை பார்த்தும் பொறாமப்படக்கூடாது, தேவையில்லாத பொருட்கள் மேலே ஆசைப்படக்கூடாது, எதுக்கெடுத்தாலும் கோபப்படக்கூடாது, எரிஞ்சு எரிஞ்சு சிடு சிடுன்னு விழுகக்கூடாது. இந்த நாளும் முற்றிலும் அறவழிக்கு பொருந்தாது. எனவே இதை எல்லாத்தையும் தவிர்த்துருங்க.
அன்று அறிவாம் என்னாது அறம் செய்க, மற்று அது பொன்றுங்கால் பொன்றா துணை. நமக்கு என்ன பெருசாக வயசாயிருச்சு, நாளைக்கு பார்த்துக்கலாம், அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம், இன்னும் கொஞ்சம் பெரிய ஆளாகி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நினைக்காம சின்ன வயசுலேருந்தே அறச்செயல்களை செய்யணும். அந்த மாதிரி சின்ன வயசுலேருந்தே அறச்செயல்களை செஞ்சுக்கிட்டு வந்தோம்னா நமக்கு வயசானதுக்கு பிறகு அந்த அறச்செயல்கள் துணையாக நிற்கும். அது மட்டுமா, செத்த பின்னாடி கூட நமக்கு அது புகழாக மாறி நிற்கும். எப்படின்னா, இந்த மாதிரி ஒரு ஆள் இருந்தான், சின்ன வயசுலேருந்தே அறச்செயல்களை செஞ்சான் அப்படின்னு நமக்கு புகழாக மாறி நிற்கும். அறத்து ஆறு இது என வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. அறச்செயல்களை செய்கிறதுனால உங்களுக்கு பல்வேறு வழிகளில் நன்மை வரும். இந்த மாதிரி இந்த புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கு, அந்த புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்குலாம் நம்ம யாருக்கும் அறிவுரை கூற தேவையில்லை. ஏன்னா பல்லக்க தூக்கிட்டு போகிறவனையும் அதுக்குள்ளே சுகமாக உட்காந்து பயணம் செய்கிறவனையும் பார்த்தாலே போதும், இதை தெரிஞ்சுக்கலாம். இந்த குறள் மூலமாக வள்ளுவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, அறச்செயல்களை செஞ்சால் நம்ம அந்த பல்லக்குக்குள்ளே உட்காந்துட்டு சுகமாக பயணம் பண்ணுற மாதிரி நம்மளும் சுகமாக இருக்கலாம். ஒருவேளை செய்யாமல் விட்டுட்டோம்னா அந்த பல்லக்கை தூக்கிட்டு போகிறவன் எப்படி கஷ்டப்படுறானோ அதே மாதிரி நம்மளும் கஷ்டப்படணும். வீழ்நாள் படாமை நன்று ஆற்றின் அஃது ஒருவன் வாழ்நாள் வழி அடைக்கும் கல். அறச்செயல்களை செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒருத்தன் ஒரு நாள் கூட இடைவெளி இல்லாமல் தொடர்ந்து அந்த செயல்களை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதுதான் அவனது மறுபிறவிக்கான வழியை அடைக்கக்கூடிய கல்லாக இருக்கும். அதாவது அறச்செயல்களை தொடர்ந்து ஒருத்தன் செஞ்சுக்கிட்டு வந்தான்னா அவன் மீண்டும் மீண்டும் பிறவிகள் எடுத்து கஷ்டப்பட மாட்டான், இதோட முக்தி அடைஞ்சிருவான், வீடு பேரு கிடைச்சிரும். அறத்தான் வருவதே இன்பம், மற்ற எல்லாம் புறத்த புகழும் இல. அறச்செயல்களை செய்யறதுனால வரக்கூடிய சந்தோஷம்தான் உண்மையான சந்தோஷம். மற்ற அறச்செயல்களுக்கு மாறான தீய செயல்களை செய்யறதுனால வரக்கூடிய சந்தோஷம் உண்மையான சந்தோஷம் கிடையாது. அது எல்லாமே நமக்கு புகழை சேர்க்கிற மாதிரி தெரியும், கடைசியில் பழியை கொண்டு வந்து சேர்த்து விட்டுட்டு போயிடும். செயற்பாலது ஓரும் அறனே, ஒருவர்க்கு உயர்பாலது ஓரும் பழி. ஒருத்தன் தன்னுடைய வாழ்நாள் முழுக்க செய்ய வேண்டியது அறச்செயல்களை மட்டும்தான், செய்யாமல் தவிர்க்க வேண்டியது பழி செயல்களை மட்டும்தான். கஷ்டப்பட்டாவது நல்லது செய்யுங்க, எக்காரணம் கொண்டும் தீமை செய்யாதீங்க. இந்த பத்து குறட்பாக்கள்லையும் நல்ல செயல்களை மட்டுமே செய்யுங்க, தீய செயல்களை செய்யாதீங்க, தினந்தோறும் நல்ல செயல்களை செய்யுங்க, மனசளவில் கூட தீய செயல்களை நினைக்காதீங்க அப்படின்னு ரொம்ப வலியுறுத்தி சொல்கிறதுனால தான், கட்டாயப்படுத்தி சொல்கிறதுனால தான் இந்த அதிகாரத்துக்கு அறன் வலியுறுத்தல் அப்படின்னே வள்ளுவர் பேர் வச்சிருக்கிறாரு.